ஸ்ரீ குருப்யோ நம. ஆதிசங்கர பகவத்பாதால் இயற்றிய ஸ்ரீ சுப்ரமண்ய புஜங்க ஸ்தோத்திரத்தின் 7வது ஸ்தோத்திரத்தை இங்கு பதிவிடுகிறேன். மகாம்போதி தீரே மகாபாபச்சோரே முனீந்திரானுகூலே சுகந்தாக்கிய சைலே குஹாயாம் வசந்தம் சுபாசா லசந்தம் ஜனார்த்திம் ஹரந்தம் ஸ்ரயாமோ குஹந்தம். மகாம்போதி தீரே, பெருங்கடலின் கடற்கரையில் இருப்பவர். மகாம்போதி தீரே மகாபாபச்சோரே, பாவம் ரைட்டு, அது என்ன மகாபாவம்? பெரிய பாவங்கள்லாம் இருக்குது, பஞ்ச மகா பாதகங்கள்னு சொல்லுவாங்க, அது மகா பாபம்னு பேர். டே பண்ணாதடா மகா பாபம்டா அப்படின்னும். அது மாதிரி இது பெரிய பாவம், பஞ்சமகா பாதகங்கள், பஞ்சமகா பாவங்கள், இவற்றையெல்லாம் போக்கக்கூடியவர். இங்கே என்ன சொல்ற, மகா பாப சோரே, சோரம்னா திருடிக்கிறது, சோரர்கள்னு சொல்கிறது. உள்ளம் கவர் கள்வன், உள்ளத்தை திருடி விட்டான். இவர் பாவத்தை திருடுறாராம். மகா பாப சோரே, திருடன் குகைக்குள்ளே தான் இருப்பார். நம்ம கதையெல்லாம் பார்த்துருப்போம் இல்லையா? அது மாதிரி இந்த பாவத்தை திருடக்கூடிய நம்மிடமிருந்து திருடக்கூடிய குகப்பெருமான் குகையில் இருக்கிறார். மகாபாப சோரே முனீந்திரானுகூலே, முனிகள், முனிப்புங்கவர்கள், ரிஷிகள் ஆகியோருக்கு அனுகூலமாயிருப்பவர். முனீந்திரானுகூலே, எனக்கு அனுகூலமாக இருக்கார் அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா? நம்மளுக்கு தேவைப்பட்டதை செய்கிறவர், நம்மளுக்கான அனுகூலமான விஷயங்களை செய்கிறவர் அப்படின்னு சொல்லிக்கிறோம் இல்லையா? அது மாதிரி இவர் முனீந்திரானுகூலே, முனிவர்கள் ரிஷி புங்கவர்களுக்கு அனுகூலமாக இருப்பவர். சுகந்தாக்கிய சைலே, ஏற்கனவே முந்தைய அந்த பாடலில் பார்த்த மாதிரி கந்தமாதன மலையில் வசிக்கிறவர், அழகிய கந்தமாதன மலையில் வசிக்கிறவர். சுகந்தாக்கிய சைலே குஹாயாம் வசந்தம் ஸ்வபாசா லசந்தம், குஹாயாம் வசந்தம் ஸ்வபாசா லசந்தம், குகையில் வசிக்கிறவர், குகையில் வாசம் செய்பவரும். அப்படின்னா நம்ம இந்த குகை கிடையாது, ஹிருதய குகை, தகராகாசத்தில் வசிக்கிறவராம். நம்ம குகைன்னு மீன் பண்ணோம்னா அதை தான் எடுத்துக்கணும்.
குஹாயாம் அந்த தஹராகாசத்துக்குள்ளே இருந்து குகையில் இருந்துட்டு நம்மளுடைய பாவங்களை திருடுபவர். மகாபாபச்சோரே, குகையில் வசித்து நம்ம ஹிருதய குகையத்தில், அதாவது என்னென்னா தஹராகாசம் சொல்லக்கூடிய நமது ஹிருதய குகையில் இருந்து கொண்டு மகா பாபங்களையும் திருடிக் கொள்கிறார். ஏன் திருடுகிறார்னா நம்மளால் பாவத்தை போக்கிக்க முடியாது. அவராக வாலண்டரியாக திருடின்றா தான் உண்டு இல்லையா? நம்மளுக்கு எது பாவம்னு தெரியாது. நல்லது மாதிரி நம்ம கண்ணுக்கு தெரியும், ஆனால் அது பாவமாக இருக்கும். நம்ம அது நல்லது மாதிரி கண்ணுக்கு தெரியும், நம்ம விட மாட்டோம். அதனால் இவர் திருடின்னு போயிடுறாரு. நீ சொன்னால் கொடுக்க மாட்டேன், நானே திருடின்னு போயிடுறேன் அப்படின்ட்டு திருடின்னு போயிடுறாரு. எப்படி வந்து நல்ல விஷயங்கள்லாம் நம்மளுக்கு நல்லது கெட்டது எதுன்றது நம்மளுக்கு தெரியாது. ஆனால் அந்த பரம்பொருளுக்கு தெரியும். இவனுக்கு இது கொடுக்கணும், இது கொடுக்கக்கூடாதுன்னு தெரியும். கொடுக்கலன்னா அது நம்மளுக்கு தேவையில்லைன்னு அர்த்தம். ஒன்று எடுத்துட்டாருன்னா தேவையில்லைன்னு அர்த்தம். அது நம்மளுக்கு பாவத்தை உண்டாக்கக்கூடியதாக இருக்கும். அந்த பாவத்தை உண்டாக்கக்கூடிய ஒரு விஷயத்த நம்மளுக்கு தரமாட்டார். ஏன்னா பரம்பொருள் நம்ம மேலே கருணை வச்சிருக்காரு. நம்மளுக்கு இந்த ஒரே ஒரு ஜென்மா தான் தெரியும். இதை அவன் வாங்கிட்டான்னா இன்னும் எத்தனை ஜென்மா எடுப்பான்றது நம்மளுக்கு தெரியாது. நம்ம வழிபடுற அந்த குகப்பெருமானுக்கு தெரியும். அதனால் பாவத்தை திருடிக்கிறார் இல்லையா? நம்மளுக்கு இது பாவம்னு தெரியாது, நல்லது மாதிரி தெரியும் வச்சுன்னு இருப்போம். அதை எடுத்துருவார் அவர். நம்ம ஐயோ சுவாமி இது மாதிரி இதெல்லாம் இல்லையே என்கிட்ட போயிட்டேன்னா அந்த பாவ மூட்டையை போக்குறது அதை எடுத்துருப்பார். அது கெட்டதாக இருக்கும் நம்மளுக்கு கொடுக்க மாட்டார். கெட்டதை நம்மளுக்கு சுவாமி தரமாட்டார். தரலன்னா அது கெட்டதுன்னு நினச்சிக்கோங்க. நம்மளுக்கு ஒன்று சுவாமி தரலன்னா அது நம்மளுடைய நல்லதுக்குன்னு அர்த்தம் இல்லையா? அது மாதிரி இந்த குகைக்குள் இருந்து கொண்டு வசித்து கொண்டு நமது பாவங்களை வாங்கி கொள்கிறார். குஹாயாம் வசந்தம் ஸ்வபாசாலசந்தம், ஸ்வயம் பிரகாசராகவும் இருக்காராம். சுபாசாலசந்தம் அப்படின்னு சொல்கிறார். இந்த இடத்துல குகைன்னு சொல்கிறார். குகையினுடைய தாத்பரியம் என்னன்னு பார்த்தா அந்த தஹராகாசம், சிறுவெளி, சிற்றம்பலம் அப்படின்னு சொல்கிறோம். எங்கும் இருக்கிற அந்த பரமாத்மா ஒரு சிறிய இடத்துல விசேஷமாக பிரகாசிக்கிறார். அதுதான் தஹராகாசம் சொல்கிறது, சிற்றம்பலம். தஹர வித்தியிலையும் இதெல்லாம் பற்றி சொல்லியிருக்கு. பரேனா கண்ணகிதம் குஹாயாம் அப்படின்னுட்டு குஹாயாம் அப்படின்னுட்டு வேதத்துலையும் சொல்லியிருக்கு. ஆக அந்த பரம்பொருள் எங்கும் பிரகாசமாக இருக்கிற அந்த மூர்த்தியானவர், அந்த பரபிரம்மமானவர் ஹிருதய குகையினுள் அப்படின்னு நம்ம எடுத்தோம். குகைன்னா இதய குகையினுள் சுயமாக பிரகாசிக்கிறார். அதனால் இந்த ஸ்தோத்திரத்தினுடைய நேரடி வாக்கியங்களை பார்க்கும்போது அது அதனுடைய மீனிங் வேறு மாதிரி இருக்கும். நார்மலாக குகையில் வசிக்கிறார்னா அது தஹராகாசம் அப்படின்ற மீனிங் எடுத்துக்கணும்.
ஜனார்த்திம் ஹரந்தம் ஸ்ரேயாமோ குஹந்தம். ஜனார்த்திம் ஜன ஆர்த்தி, ஆர்த்தின்றது வந்து அந்த துன்பத்தை குறிக்கும். ஜனார்த்திம் ஹரந்தம் அழிப்பவர், துன்பத்தை போக்குபவர் அப்படின்றதுக்கு அழிப்பவர்ன்றது வித்தியாசம் இருக்குது. துன்பத்தை போக்குறாருன்னா அதை போனால் திரும்பி வரும், அழிக்கிறாருன்னா அதுக்கப்புறம் துன்பமே இருக்காதுன்னு அர்த்தம். ஜனார்த்திம் ஹரந்தம் ஸ்ரேயாமோ குஹந்தம், அந்த குஹப்பெருமானை வழிபடுகிறோம். மகாம்போதி தீரே மகாபாபச்சோரே முனீந்திரானுகூலே சுகந்தாக்கிய சைலே குஹாயாம் வசந்தம் சுபாசா லசந்தம் ஜனார்த்திம் ஹரந்தம் ஸ்ரேயாமோ குஹந்தம். அந்த மகா பெரிய பெருங்கடலின் கரையில் வீற்றிருப்பவரும் கொடிய பாவங்களை போக்குபவரும், மகாபாபச்சோரே கொடிய பாவங்களை போக்குபவரும், முனீந்திரானுகூலே சுகந்தாக்கிய சைலே முனி புங்கவர்களுக்கு அனுகூலமாய் இருப்பவரும் அவர்களால் நித்தியமும் ஆராதிக்கப்படுபவரும் ஆனவரும், சுகந்தாக்கிய சைலே அழகிய கந்தமாதன மலை மீது வசிப்பவரும் வாசம் செய்பவரும், குஹாயாம் வசந்தம் அதாவது சுகந்தாக்கிய சைலே கந்தமாதன மலையின் மீது உள்ள அந்த குகையில் வசிப்பவரும் வாசம் செய்பவரும் அப்படின்னு இங்கே சொல்கிறான். அந்த குஹாயாம் வசந்தன்றதுக்கு அதுதான் நம்ம என்ன பொருள்னு பார்த்தோம். இந்த கந்தமாதன மலையில் உள்ள குகையில் வசிப்பவரும் ஸ்வபாசா லசந்தம் ஸ்வயம் பிரகாசரும் ஆனவரும், ஜனார்த்திம் ஹரந்தம் அடியவர்களின் துன்பத்தை அழிப்பவரும் ஆன அந்த குகப்பெருமானை வழிபடுகிறோம் அப்படின்னு சொல்லியிருக்கு. இந்த குஹாயாம் வசந்தம் அப்படின்னு சொல்லும்போது அந்த சிற்றம்பலத்தை, அந்த தகராகாசத்தை நம்ம அதை பற்றி பேசணும்னா பேசிகிட்டே போகலாம். குகையில் பிரகாசிக்கும் பொருளாக அந்த சிற்றம்பலத்தில் எவ்வாறு அந்த பரம்பொருள் எங்கும் பிரகாசமாயிருப்பவர் அந்த சிற்றம்பலத்தில் வெளிப்படுகிறாரோ, அதேபோல் நமது ஆத்மாவாகிய நமது ஆத்ம ஹிருதயஸ்தானத்தில் உள்ள குகையில் ஸ்வயம் பிரகாசராக இருந்து கொண்டு நமது பாவங்களை போக்கி நமக்கு அருள்பாலிக்கிறார், நமது துன்பங்களை போக்குகிறார். ஜனார்த்திம் ஹரந்தம், ஜனார்த்திம் ஹரந்தம், ஜனங்களின் பாவங்களை அழிக்கிறார். எல்லா இடங்களிலும் நிறைந்துள்ள இறைவனே நம் இதய கோயிலிலும் உறைந்துள்ளான் என்பது இந்த ஸ்லோகத்தில் உள்ள உட்கருத்து. அப்படிப்பட்ட குகனாகப்பட்டவர் நமது பாவங்களை போக்கி துன்பங்களை நசித்து நம்மை காத்தருள்கிறார். அப்படிப்பட்ட அந்த குகப்பெருமானை நம் ஹிருதயத்தில் வைத்து வழிபடுவோம் அப்படின்னு இந்த ஸ்லோகத்தில் முடிக்கிறார். அதனால் நம்ம எப்பயும் அந்த எவ்வாறு அந்த கந்தமாதன மலையின் ஹிருதய குகைக்குள் வந்து அந்த குகப்பெருமான் வசித்து சுயம் பிரகாசராக இருந்து கொண்டு நமது பாவங்களை போக்கி நமது துன்பங்களை நீக்கி நம்மளுக்கு அனுகிரகம் செய்கிறாரோ, அதேபோல் இந்த பிருத்திவிமயமான அந்த மலை போன்று இந்த பிருத்திவிமயமான சரீரத்தில் நமது ஹிருதயஸ்தானத்தில் உள்ள அந்த தஹராகாசம் எனப்படும் அந்த ஹிருதயஸ்தானத்திற்குள் குகைக்குள், ஹிருதய குகைக்குள் அந்த குகப்பரம்பொருளை வைத்து வழிபட்டால் நமது எல்லா பாவங்களும் நசிந்துவிடும். உள்ளே அந்த குகப்பெருமான் சுயம் பிரகாசராக இருந்து நமது துன்பங்களை போக்கி நம்மை பாதுகாப்பார். அப்படிப்பட்ட அந்த குகப்பெருமானை நமது ஹிருதயத்தில் வைத்து வழிபடுகிறோம். இதுதான் இந்த ஸ்லோகத்தினுடைய பொருள். எனவே அனைவரும் அன்றாடம் அந்த குகப்பெருமானை ஹிருதயத்தில் வைத்து அவரை போற்றி வழிபட்டு அந்த இறைவனை நமக்குள் சிந்தனை செய்து நமது பாவங்களை போக்கிக் கொண்டு நமது துன்பங்களை போக்கிக் கொண்டு அந்த குகப்பெருமானின் திருவடியில் சரணடைந்து வாழ்வாங்கு வாழ எல்லாம் வல்ல அந்த திருச்செந்தூர் முருகப்பெருமானை சிந்திக்கின்றேன். ஸ்ரீமாத்ரே நமக.